மனோஜவம் மாருதுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. Majestic Astrological Centre YouTube வழியாக உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நேற்று பார்த்தீங்கன்னா Ajit Pawar, deputy chief minister of Maharashtra, அவர் வந்து ஒரு பிளேன் கிராஷில் வந்து இறந்துருக்காரு அப்படின்றது வருத்தம் அளிக்கிற செய்தியாக இருக்குது. ஆக இதையும் நாஸ்ட்ராடாமஸ் சொன்னதும் கனெக்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபாலோவர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர்களுக்கு இதை ஏற்று கிரக நிலைகளையும் அட்மிட்டாக வச்சு என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ பாருங்கள், நாஸ்ட்ராடாமஸ் ஃபஸ்ட்டு சொன்னது என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the great swarm of bees அப்படின்னு இருக்கார். அந்த பீஸ்னால் பெரிய பெரிய இது will rise by the night ambush அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். இது என்ன இந்த சென்டென்ஸில் வந்து சொல்ல வர்றாருன்னா, தேனீக்கள் தேனீக்கள் நைட்டில் யாருக்கும் தெரியாமல் வெளிவரும், பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தேனீக்கள்னு அன்னைக்கு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா பறக்கிற விஷயம் அப்படின்றது. ஆக இன்றைக்கி ட்ரோனு, ஏஐ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம போகாமல் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இவர் நம்ம அஜித் பவார் சார் வந்து இறந்தார் பார்த்தீங்களா, அவர் இறந்தது வந்து பார்த்திங்கன்னா பிளேன் கிராஷில். ஆக பிளேன் கிராஷ் அப்படின்றது பிளேன் பாருங்கள் பூச்சி மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அவர் பி அப்படின்னு சொன்னது வந்து பிளேன், ஏரோப்ளேனு, ராக்கெட்ஸ் இதெல்லாமே வரும். ஓகேங்களா? அடுத்து the great man will be struck அப்படின்னு இருக்கார். Down in the day by a thunderbolt அப்படின்னு சொல்லியிருக்கார். தண்டர் போல்ட் அப்படின்னா பரிச்சயம் இருக்கிற இடம், பரிச்சயமான இடத்துல கிரேட் மேன் ஒரு ஃபெமிலியர் பர்சனுக்கு ஸ்ட்ரக் டவுன் ஆகும், பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி இவர் கணிச்சிருக்கார். யார்? நாஸ்ட்ராடாமஸ். நாஸ்ட்ராடாமஸ் கணிச்ச அந்த விஷயம், இந்த ரெண்டு விஷயத்தை பொருத்தி பார்க்குறப்ப அஜித் பவார் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான என்சிபி கட்சியினுடைய முக்கிய புள்ளி, இவரு கீழே தான் இந்த கட்சியே இருக்குது. அப்புறம் பாருங்கள், மகாராஷ்டிராவில் the longest deputy chief minister of Maharashtra அப்படின்னா அவர் தான். ஆக எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இவர் இருப்பார். இப்போ பாருங்கள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கோம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறது எக்ஸாம்பிள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இவர் வந்து ஆட்சி அமைப்பாரா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயமா இருந்தாலும், யார் வந்தாலும் சரி, ஆட்சி அமைச்சு வந்தாலும் சரி, இவர் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர். இது யாராவது ஒத்துக்குவாங்களா? இந்த மாதிரி இருக்கிறது ஒத்துக்குவாங்களா? ஆனால் அந்த ஊரில் ஒத்துக்கிட்டு இவரை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகே, அடுத்தபடியாக இப்போ நாஸ்ட்ரடாமஸ் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா பீஸ்குள் கூட்டம் எழும் இரவு நேரங்களில் அது பிரச்சனைக்கு உண்டான மாதிரி இருக்கும். The great man will fall down அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸ்ட்ரக் ஆகும், ஸ்ட்ரக் டவுன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருந்தார். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பரிச்சயமான இடம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் லோக்சபா எந்த ஊரில் இருந்தாருன்னு பாருங்கள். இப்போ பிளைன் கிராஷ் ஆன அதே தொகுதி. அப்போ அவர் பரிச்சயமான ஆள் தான், அந்த இடத்துக்கு பரிச்சயமான ஆள் தான். ஸோ ஒரு இடத்தினுடைய நல்ல தெரிஞ்ச இடத்துல பெரிய கிரேட் மேன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக் டவுன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து நடந்திருக்கு. சரி, அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ அது நடக்கிறப்ப தற்கால கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா ராகு பகவான், சனி பகவான் இவங்கெல்லாம் கு கும்பத்தில் இருக்காங்க. மற்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா நாலு பேர் பார்த்திங்கன்னா நம்ம மகரத்தில் இருக்காங்க. சரிங்களா? சரி, இவர் வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது பதிமூணு நாற்பத்தி ரெண்டுக்கு பிறந்திருக்கார். அதாவது ஒன்றே முக்கால் அப்போ வந்து பிறந்திருக்கார். இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. சரிங்களா? ஸோ இவர் பிறந்த இடம் அதெல்லாம் வந்து நெட்லேருந்து எடுத்து பார்த்தோம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அவருடைய ஜாதக கட்டம். அவருடைய ஜாதக கட்டத்தை பாருங்கள், கொஞ்சம் அலசி பாருங்கள். பெரிய அளவிலான நல்ல ஜாதக அமைப்பு இவருக்கு இருக்குது. சரிங்களா? பாருங்கள், இவருக்கு வந்து துலா லக்னம், துலா லக்னம், லக்னத்தில் குரு, லக்னத்தில் குரு, குருவுடைய காலிலே உட்காந்துருக்கார். துலா லக்னம், லக்னத்தில் குரு, குரு கா குருவுடைய காலிலே உட்காந்துருக்கார். நல்லா மேனேஜ் பண்ணுவார். ஃபினான்ஸ் மினிஸ்டர் இவர். இது வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். குரு அப்படின்னா ஃபினான்ஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் இல்லைங்களா? அதோ அதை வந்து இங்கே வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம். சரி, லக்னத்துக்கு மூணாவது வீடு, அதாவது தனுசுல சனி பகவான் வக்ரம், சனி பகவான் வக்ரம், சனி கேது காலில் உட்காந்துருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு அஞ்சில் சந்திரன் செவ்வாய் காலில் உட்காந்துருக்கார், அவிட்டத்தில் உட்காந்துருக்கார். அஞ்சில் அப்படின்றப்ப கும்பத்தில் சந்திரன், கும்பத்தில் சந்திரன். அப்புறம் ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனத்தில் இருக்கார். ஆப்போசிட்டில் ராகு பகவான் தனுசில் இருப்பார். கூட மாந்தி தனுசில் இருபத்தொம்போது டிகிரியில் இருக்கார். மாந்தியும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தை தாங்கி இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ் சனியுடைய சாரத்தில் உட்காந்துருக்காரு நம்ம கடகத்தில். கூடவே புதன் பகவான் உட்காந்துருக்காரு. செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேரும் சிம்மத்தில் உட்காந்துருக்காங்க. ஆக ஒரு கிளியர் ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். துலாம் லக்னம், லக்னத்தில் குரு, தனுசுல சனி வக்ரம், சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில், கேது மீனத்தில் இருக்காங்க. சூரியன் புதன் இருவருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடகத்தில் இருக்காங்க. செவ்வாய் சுக்கிரன் இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மத்தில் இருக்காங்க. அடுத்தபடியாக கடைசியாக ராகு பகவான் மற்றும் மாந்தி பகவான் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பன்னெண்டில் இருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு தெரியுது. சரி, இப்போ பாருங்கள், இவர் லக்னத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி அப்படின்னு பார்த்தா புதன் பகவான், சாரி குரு பகவான், மீனத்துக்கு உரிய குரு பகவான். எட்டாம் அதிபதினு பார்க்குறப்ப சுக்கிரன் அப்படின்றவர் வர்றார். பன்னிரெண்டாம் அதிபதினா கன்னிக்கு உரிய புதன் பகவான். ஆக குரு சுக்கிரன் புதன் இவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை எழுப்புவாங்க, மறைவு ஸ்தானம் அப்படின்னு. இதில் இந்த குரு மட்டும் பிரச்சனை எழுப்ப மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் எடுத்தாங்க. ஆனால் எழுப்புவார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகே ஓகே கு கேது பகவான் வந்து இவருக்கு வந்து யோகியாக இருக்கார். கேது பகவான் யோகியாக இருக்கார் அப்படின்றது. அவயோகியா ராகு பகவான் வர்றாரு. ஆக கேது பகவான் யோகி அப்படின்றது சனியினுடைய காலில் உட்கார்ந்தனால மக்கள் கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்குது. பெரிய அளவிலான மக்களை வசியம் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா நற்பலன்களையும் இவருக்கு இருக்குது. ஆக அடுத்து மாரகாதிபதினு பார்த்தா ரெண்டு ஏ இவர் வந்து சரலக்னம். ஆக ரெண்டு ஏழுக்குரிய செவ்வாய் பகவான் வந்து மாரகாதிபதியாக வர்றார். ஆக லக்னத்திலிருந்து செவ்வாய் பகவான் பதினோராவது இடத்துல பாதகாஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார். பாதகாதிபதி சூரியன் சிம்மத்தில் உட்காந்துட்டார். இப்போ செவ்வாய் சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா பகை. ஆக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் மாரகாதிபதி பாதகாதிபதி வீட்டிலேயே உட்காந்துருக்கார் அப்படின்றது ஒன்று. அப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம பாருங்கள், இவருக்கு வந்து இப்போ புதன் தசை குரு புத்தி ஓடிட்டுருக்கு. புதன் தசை குரு புத்தி. இப்போ இதை வச்சு என்ன சொல்ல வர்றோம்னா, நேற்று புதன்கிழமை அவர் இறந்தது. அவருக்கு பன்னெண்டாம் அதிபதி விரயஸ்தானாதிபதி புதன் பகவான். ஆக புதன் பகவான் புதன்கிழமை அவர் இறக்குறாரு. ஓகேங்களா? ஆக இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு புத்தி நடக்குது இவருக்கு. குரு நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஆறாம் அதிபதி மூன்றாம் அதிபதியும் அவரே. ஆக ரெண்டு உபஜயஸ்தானங்களை வச்சிருக்கிற குரு பகவான் அப்படின்ற ஒரு குரு காலில் உட்காந்துருக்காரு. அப்போ மே ஸ்டில் தேர் ஸ்ட்ராங்கர், திரும்ப திரும்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கார் குரு பகவான். ஆக புதன் தசை அப்படின்ற விரையாதிபதியினுடைய திசை, ஒன்பதாம் அதிபதியினுடைய திசை. ஆக அடுத்து சு குரு புத்தி அப்படின்றது வந்து மூணு ஆறு கூடையவர், அவர் வந்து அவரு காலிலே உட்காந்துருக்கார். ஓகே, ஆக புதன் தசையில் குரு புத்தி அப்படின்றது இவருக்கு பிரச்சனையை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும் அப்படின்றது தெரிய வருது. சரிங்க, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெயினாக பார்க்க வேண்டியது பாருங்கள், சந்திரன் செவ்வாயோட காலில் உட்காந்துருக்கார். சந்திர பகவான் அப்படின்ற செவ்வாய் காலில் உட்காந்துருக்கார். அதனால் இவர் வந்து எந்த கட்சி இருந்தாலும் ஆர்மி மாதிரி இருப்பார். இப்போ ஆர்மி பாருங்கள், ஆர்மி ஃபோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நேவி ஆர்மி இந்த மாதிரி சீருடை பணியாளர்கள் போலீஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு இருந்தாலும் அவங்களுக்கு வேலை இருக்குது. அந்த கட்சிக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு போயிடணும். இதை தான் வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் உயர் திரு காலஞ்சென்ற அஜித் பவார் அவர்கள் இருந்தார். Deputy chief minister deputy chief மினிஸ்டர்னு ரொம்ப நாளாக டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கார். அப்புறம் பாருங்கள், இவர் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திலே குரு உட்கார்ந்துருக்கார். குரு ஆறாம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம். அப்போ ஆறுன்னா வியாதி, கடன், ரோகம் அப்படின்னு எடுப்போம் பார்த்தீங்களா, அவர் லக்னத்திலே உட்காந்துருக்கார். அது ஒன்று. அடுத்தபடியாக பாருங்கள், புதன்கிழமையில் அவர் இறந்துருக்காரு. புதன் பன்னெண்டாம் அதிபதினு பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற திசை அப்படி இந்த கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா மகரத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் இத்தனை பேரும் இருக்காங்க. சரிங்களா? அவங்க எல்லாம் யார் காலில் இருக்காங்கன்னு பாருங்களேன். ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், சுக்கிரன் சந்திரன் காலில் இருக்கார், நோட் ப பண்ணி வச்சுக்கிங்க. செவ்வாய் உச்சமாக இருக்கார். சரி, ரைட்டு. செவ்வாய் இவருக்கு யார்? மாரகாதிபதி. மாரகாதிபதி உச்சம் ஆகலாமா? ஆகும் நேரத்தில் மாரகத்துக்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பார்னு கணக்கு. ஆக அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சூரிய பகவான் அங்கேயே உட்காந்துருக்காரு. அவரும் திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே உட்காந்துருக்கார். சூரியன் சூரியன் பாதகாதிபதி. ஆக மாரகாதிபதி பாதகாதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க அப்படின்றது கணக்கு. அடுத்தபடியாக பாருங்க, புதன் பகவான் அவர் செவ்வாய் நட்சத்திரத்திலே உட்காந்துருக்காரு. யார்? புதன் பகவான் செவ்வாய் மாரகாதிபதி நட்சத்திரத்திலே உட்காந்துருக்காரு. ஏற்கனவே அவர் விரையாதிபதி. இன்னைக்கு அவர் இறந்த அன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி அப்படின்ற நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறக்குறப்ப புதன் பகவான் செவ்வாய் காலில் உட்காந்துருக்காரு. இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்து சந்திரனே செவ்வாய் காலில் உட்காந்துருக்காரு. அதனால் ஆர்மி ஃபோர்ஸ் மாதிரி இவர் கெத்தாக இருப்பார் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அப்போ பாருங்கள், மாரகாதிபதி காலில் சந்திரன் உட்காந்துருக்காரு. இவர் மனசே ஆர்மி மாதிரி இருக்கும். ஃபினான்ஸ் எப்படி பண்ணுறது, எந்த அளவுக்கு கொண்டு போகிறது, லாஜிஸ்டிக் எப்படி பண்ணுறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் எப்படி கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்ப்பார். இப்போ பாருங்கள், லக்னத்துக்கு விரையாதிபதி தசை, ஆறாம் அதிபதி மூணாம் அதிபதியினுடைய புத்தி, கிழமை விரையாதிபதியினுடைய தசை, பன்னெண்டாம் வீடு விரயத்தில் வந்து ராகு பகவான் அவயோகி உட்கார்ந்துருக்கார். அவயோகி அப்படின்னா ஒருத்தர் இறக்குறப்ப அவருடைய பங்களிப்பு இருக்கும். ராகு அப்படின்னா போக்குவரத்து, ராகு அப்படின்னா போக்குவரத்து. இப்போ ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார். கும்பம், மிதுனம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசின்றாங்க. அப்போ ராகு பகவான் பன்னெண்டில் உட்காந்து பிரச்சனை கொடுப்பேன், வம்பு இழுப்பேன்றார். அவர் இவர் நம்ம பவார் இறந்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா காற்று ராசியில் இருக்கார். அப்போ காற்றில் போகிறப்ப இவருக்கு இறப்பு சம்பவிச்சிருக்கு. ராகு அப்படின்றது அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ஜாதகத்தில் சந்திரனுடைய காலில் உட்காந்துருக்கார். சரிங்களா? அந்த சந்திரன் தற்போது ராகு இருக்கிற இடத்துல, அதாவது கும்பத்தில் அவருக்கு பிறந்தப்ப இருக்கார். அப்போ பாருங்க, இந்த விஷயத்தில் வந்து ராகு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருந்து அன்னைக்கு அவர் இறக்குறப்ப லக்னத்துக்கு அஞ்சில் போய் உட்கார்ந்துருக்கார் அப்படின்றது தெரியுது. ஆக ராகு ராகு காலிலேயே உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன பாருங்க, ராகு ராகு காலிலேயே அந்த இடத்துல உட்கார்றப்ப இன்னும் பவர் ஆயிடுறார் ராகு. ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதை பாரு உயிர் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் அவர் பவராக உட்காந்துட்டு இருக்கிறது ஒரு பக்கம் அன்னைக்கு அந்த நாள். அடுத்து பாருங்க, புதன் செவ்வாய் பகவானுடைய காலிலே உட்காந்துருக்கார். அப்புறம் சந்திரன் செவ்வாய் காலில் இருக்கிறதுனால சந்திரனும் செவ்வாய் போலேயே செயல்படுவார் அப்படின்னு கணக்கெடுப்போம். அப்போ சந்திரனும் செவ்வாய் போலேயே செயல்படுவார் அப்படின்னா சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூணு பேருமே சந்திரன் காலில் இருக்கிறனால அவங்களும் செவ்வாய் மாதிரியே வேலை பார்ப்பாங்க. அப்போ உயிர் எடுக்கிறதுக்கு எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிக்குவாங்க மாரகாதிபதி அப்படின்னு. சரிங்களா? ஸோ இதில் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக இவருடைய விஷயத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரியன் அப்படின்ற சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் உட்காந்துருக்காங்க. அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் உட்காந்துருக்காங்க. சுக்கிரன் அட்டமாதிபதி, இது ஒரு கணக்கு. சுக்கிரன் என்ன பண்ணுறாரு? அட்டமாதிபதி. செவ்வாய் என்ன பண்ணுறாரு? மாரகாதிபதி. ரெண்டு பேரும் பாதகஸ்தானத்தில் உட்காந்துட்டாங்க. அவர்களுக்கு அந்த செவ்வாய்க்கு ஆறாம் இடத்தில் சூரியன் சம்பவிக்கும் நேரம். செவ்வாய்க்கு சுக்கிரன், சுக்கிரன் அட்டமாதிபதிங்களா, அட்டமாதிபதிக்கு இடம் கொடுத்துட்டு அவர் ஆறில் போய் மறைஞ்சிட்டார். அந்த நேரத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சம்பவம் நடந்திருக்கு. ஆக இந்த வீடியோவில் புதன் திசையில் குரு புத்தியில் இறந்தது ப்ரூவ். அவர் வந்து இந்த இதில் தான் இறக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. புதனும் பார்த்தீங்கன்னா செ செவ்வாய் காலில் உட்காந்துருக்கு. குரு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ராகுவோட காலில் போயிட்டுருக்கார். இப்போ வக்கரமாக வக்கரமாக ராகு காலில் அவர் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து அவருடைய பார்வை எங்கே பண்ணுவார்? கும்பத்தை பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையாக. ஆக ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குற அவர் யார்? ராகு காலில் இருக்க குரு. குருன்னா ஆத்மகாரகன், ஆத்மகாரகன் ராகு காலில் இருக்கார். ராகு இவருக்கு லக்னத்துக்கு பன்னெண்டுல இருக்கார். ஆக உயிரிழப்பு ஏற்படும். எப்போ? இந்த மிதுனத்தில் மிதுனத்தில் குரு இருக்கிற காலம், ராகு ஸ்ட்ராங் ஆகிற காலம், ராகு காலில் குரு போகிற காலம். அது போக இந்த முக்கூட்டு கிரகங்கள் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் மற்றும் செவ்வாயினுடைய பார்வையில் போகிறாங்க, அதாவது சாரத்தில் போகிறாங்க, செவ்வாயினுடைய சாரத்தில் போகிறாங்க. இப்போ சந்திரனே வந்து சந்திரன் சாரம் திருவோணத்தில் போயிட்டுருக்காங்க. சந்திரனே செவ்வாய் சாரம் வாங்கினால அவரும் செவ்வாய் போலே செயல்படுவார். அப்போ மா என்ன ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்றது சூழுது. அந்த நேரத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வந்து பிரியுது. அடுத்து பன்னெண்டில் ராகு அப்படின்றது இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகு பகவான் சந்திரன் காலில் வேறு உட்காந்ததுனால பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த உடல், சந்திரன்னா உடல் மனசுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் கிடைக்காது அப்படின்றது தெரியுது. அப்புறம் சனி பகவான் மூணில் இருக்கார். ஆக குறுகிய தூர பயணம். இவர் தான் வந்து நாலு அஞ்சுக்கு அதிபதி, நாலு அஞ்சுக்கு அதிபதி, கேந்திராதிபதி, மூணில் போய் உட்கார்ந்துருக்கார். ஆக இந்த மூணில் உட்காந்து தன்னுடைய பத்தாம் பறவை விரயத்தை பார்க்குறார் சனி பகவான். பத்தாம் பறவை விரயத்தை பார்க்குறார் சனி பகவான். ஆக பாருங்கள், சனி பகவான் அப்படின்றது தொலைஞ்சு போயிடுறதுன்னு அர்த்தம். அவருடைய உடல் பாகங்களை வந்து பார்த்திங்கன்னா மோதிரம் மற்றும் வாட்சை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு டாக் இருக்குது. ஸோ ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து இவருடைய இதை பார்த்தோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.